ஹலோ ஆல், பிக் பாஸ் லெவலில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஷில்பாவுக்கும் விவினுக்கும் ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு. ஸோ ஷில்பா ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருந்தாங்க, ஃபஸ்ட்டு ஃபிஃப்டி டேஸ் விவினுக்கு சப்போர்ட் பண்ணுவேன், அதுக்கப்புறம் இருக்கிற ஃபிஃப்டி டேஸ் வந்து கரனுக்கு சப்போர்ட் பண்ணுவேன்னு சொல்லிட்டு. இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் கேஷுவலாக தான் ஷில்பா சொன்னாங்க. இருந்தாலும் இதை தொடர்ந்து அந்த வீட்டில் வந்து பெரிய ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு. விவின் வந்து இது ஒரு பெரிய பிரச்சனை ஆகிட்டு, நீங்கள் வந்து அன்றைக்கே சொன்னீங்கல்ல ஐம்பது நாள் வந்து விவினுக்கும் ஐம்பது நாள் கரனுக்கும் சொல்லிட்டு சப்போர்ட் பண்ணீங்க, இது தப்பான ஸ்டேட்மெண்ட்னு சொல்லிட்டு விவின் வந்து பிரச்சனை பண்ணார். ஸோ இதுக்கு ஷில்பா வந்து சாரி கேட்டாங்க, நான் வந்து அப்படி மீன் பண்ணி சொல்ல கேஷுவலாக தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு. இதை பார்த்து ஸ்ருதிகா விவின் கிட்ட போயிட்டு கேள்வி கேட்குறாங்க. ஸோ ஷில்பா பண்ணது தப்பே இல்லை, ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபிஃப்டி டேஸ் அவங்க விவின்க்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு சொன்னாங்க. ஆனால் இந்த ஃபிஃப்டி டேஸில் வந்து விவினை ஷில்பா ஒரு தடவை கூட நாமினேட் பண்ணதில்லை. ஆனால் கரண் கரணை ஷில்பா நாமினேட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி டைம் கோடு டாஸ்கில் வந்து கரண்க்கு ஆப்போசிட்டு தான் பண்ணாங்க. ஸோ திருப்பியும் வந்து நாமினேட் பண்ணாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து கரணுக்கு வந்து ஆப்போசிட்டாக ஷில்பா ச பண்ணியிருந்தாங்க. ஆனால் ஒரு தடவை கூட விவின்க்கு ஆப்போசிட்டாக ஷில்பா எதுவுமே பண்ணல. அப்படி இருந்தும் கூட ஷில்பா சொன்ன ஸ்டேட்மெண்ட் தப்பு தப்புன்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டே இருக்கீங்கல்ல. இந்த மாதிரி சொல்லும்போது விவின் வந்து கரணை கூப்பிடுறாங்க, கரண் கரண் இங்கே வான்னு சொல்லிட்டு. ஸோ திருப்பியும் வந்து ஸ்ருதிகா சொன்ன ஸ்டேட்மெண்ட்டில் ஸ்ட்ராங்காக தான் சொல்கிறாங்க. ஷில்பா இவ்வளோ விவின்க்கு பண்ணியும் திருப்பியும் வந்து அவங்க பண்ணது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதிகா வந்து ஷில்பாக்காக கேள்வி கேட்குறாங்க. ஸோ விவின்க்கு வந்து எந்த ரிப்ளையுமே இல்லை.
அதுக்கப்புறம்
ஸ்ருதிகா ஷில்பாவை கூப்பிட்டுட்டு, நீங்கள் விவின்காக சாரிலாம் கேட்க தேவையே இல்லை, சாரிலாம் கேட்க டிசர்விங்கே கிடையாது இந்த விவின், இந்த மாதிரி ஷில்பாவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க ஸ்ருதிகா. ஸோ ஸ்ருதிகாவுக்கும் ஷில்பாவுக்கும் ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் பிரச்சனை இருந்தது.
பட்.
இப்போது ஸ்ருதிகா ஷில்பாக்காக சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. இந்த ஒரு ப்ரமோ தான் இப்போது வைரலாக வந்து போயிட்டு இருக்குது. இதில் ஸ்ருதிகா சொன்னதை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் என்னன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள் மக்களே. ஆஸ் யூஷுவல் வீடியோ பிடிச்சிருந்தா சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.